வணக்கம். இந்த உணவில்லா மருத்துவம், இந்த விண்வெளி மருத்துவம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். உணவில்லா மருத்துவத்தை பற்றி பேசுகின்ற பொழுது நாம் பல்வேறு வகையான சிந்தனைகளை உள்வாங்க வேண்டும். பரிணாம அறிவியல்னா என்ன, கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். பரிணாம அறிவியல்னா என்னன்னு கொஞ்சம் சிந்திக்கணும். அப்போ தான் நாம் இதை புரிந்து கொள்ள முடியும். இந்த பரிணாம அறிவியலை பற்றி நீங்கள் படிச்சிருப்பீங்க. பரிணாம அறிவியலை வந்து கிழக்கித்திய சித்தாந்தங்கள் ஏற்றுக்கொள்கின்றன. புல்லாகி பூடாகி பல்வுருவமாய் மனிதராய் தேவராய் கணங்களாய் என்று சித்தாந்தம் சொல்லுகிறது. நாம் இதைத்தான் கொஞ்சம் யோசிக்க வேண்டும். இது வந்து விண்வெளி மருத்துவம். இது புத்தகமாக வந்து 20, 15, 16, 18 ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. கைப்பிரதியாக, நகல் பிரதியாக வந்து ஏறத்தாழ இதனுடைய வடிவம் 25 ஆண்டாச்சு. தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கிறேன். இதுக்கு 6 மாதம் என்னோடய சொந்த செலவில் 1 ஏக்கர் பரப்பளவில் கட்டியிருக்கிறேன். இயற்கை மலை அடிவாரத்தில் 1 ஏக்கர் பரப்பளவில் 6 மாதம் நேரடியாக அங்கே தங்க வேண்டும். 12 ஆண்டுகள் தொடர்பில் இருக்க வேண்டும். அவர்களுக்கு தான் இந்த கல்வி என்னால் சொல்லித்தரப்பட முடியும். மற்றவர்கள் இந்த புத்தகம் கோவை புகழ் விஜயா பதிப்பகத்தில் கிடைக்கிறது. கோவையில், கோயம்புத்தூர் மாவட்டம் ராஜவீதியில் இருக்கிற கோவை ராஜவீதியில் இருக்கிற விஜயா பதிப்பகம் உங்களுக்கு தெரியும். கூகுளில் போனீங்கன்னா விஜயா பதிப்பகம்னு வரும், போட்டு வாங்கிக்கோங்க. ஆசிரியர் கிடைப்பது சாதாரண விஷயம் அல்ல. நாங்கள் அங்கே தேடிக்கொண்டிருக்கிறோம். தகுதி வாய்ந்த மாணவ பொருள் தகுதி இருக்க வேண்டும், அருள் தகுதி இருக்க வேண்டும். வருடத்திற்கு 2 ஒருத்தருக்கு நாம் செய்து கொடுக்க முடியும். அதனால் இது விண்வெளி மருத்துவத்தினால இருக்கிறனால அவ்வளோ மலிவாக நான் சொல்லித்தர தயாரும் இல்லை. அதை யாரும் ஏற்றுக்கொள்ள தயாரும் இல்லை. அனைத்து மக்களும் போதைக்கு அடிமையானவங்க தான். 2000 வருஷமாக போதைக்கு அடிமையாச்சு, சிற்றுண்டி என்கின்ற போதைக்கு. இந்த பேராற்றல் என்பது நீங்கள் படிப்படியாக பல்வேறு வகை அறிஞர்கள், மெய்ஞானிகள் தன்னுடைய சுரப்பிகளை கட்டுப்படுத்தி வாழ்ந்திருக்கிறார்கள். மையன் தொடங்கி வள்ளலார் வரைக்கும் வெங்கடேசன் செய்து காட்டியவர் தான். வெங்கடேசனுக்கு வந்து பல நூல்கள் அவங்களுக்கு ஊக்கமாக இருந்தது. வெங்கடேசனுக்கு பல நூல்கள் ஊக்கமாக இருந்தன. எனக்கு டார்வின் வந்து தெளிவாக, டார்வின் கதைகள் வந்து டார்வினோட பரிணாம சித்தாந்தம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே போல் ஜெர்மனி டாக்டர் அர்னால்ட் எக்ரட் இதை பற்றியெல்லாம் வெங்கடேசன் ஆராய்ச்சி பண்ணார். ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் பல செய்திகளை சொல்லுகிறார். ஆராய்ச்சி பண்ணாமல் யாரும் சொல்ல முடியாது. வெங்கடேசனுங்கிற விஞ்ஞானி ஆராய்ச்சி பண்ணுறாரு. வெங்கடேசனுக்கு ஆசிரியராக இருந்தவர் இவர் தான். இவர் தான் வெங்கடேசன், மன்னார்குடி வெங்கடேசன். இவருக்கு ஆசிரியராக இருந்தவர் ஜெர்மனி மருத்துவர். அந்த ஜெர்மனி மருத்துவர் தான் வெங்கடேசன் என்கிற ஒரு விண்வெளி விஞ்ஞானிக்கு வெங்கடேசன் என்கிற கட்டட பொறியாளர், இவர் மன்னார்குடி மாவட்டத்தைச் சேர்ந்தவர், இந்த திருவாரூர் மாவட்டத்தைச் சார்ந்தவர்.
வேணுகோபால சுவாமி கோயில், புகழ்பெற்ற அந்த வேணுகோபால சுவாமி கோயிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தள்ளி ஒரு வீடு இருக்குது. நான் 4-5 முறை போயிருக்கேன். ஒரு 18-17 ஆண்டுகளுக்கு முன்பாக. வெவ்வேறு ஆராய்ச்சிகளுக்கு போயிருந்தாலும் கூட நான் போயிருக்கேன். பல்வேறு ஆராய்ச்சிகளை, பல கோயில்கள், தல வரலாறு ஆராய்ச்சி பண்ணுறதுல ஒரு ஊருக்கு போயிருக்கேன். இவரோட துணைவியார் சந்தித்து பேசியிருக்கேன். இவர் கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பாக சாதாரண உணவினால் எப்படி மரணம் வரும் என்பதையும் காட்டிவிட்டு சென்றார். ஒரு பெரிய அறிவாளிகளை எதிர்த்து நான் பேச முடியவில்லை. என்னுடைய ஆசிரியரை எதிர்த்து பேச முடியல. அவர்தான் உடம்பை பக்குவப்படுத்தினார். 95 கிலோ இருக்கிற எடையை வந்து 96, 97 கிலோ கெட்டுப்போன உடம்பு, அழுகிப்போன உடம்பு, சளி ஏற்றப்பட்ட உடம்பு, அடிபெறி பெருத்த உடம்பு, வயிறு பானையாட்ட இருந்த உடம்பு, வாய் நாற்றம், குடல் நாற்றம், மூக்கு நாற்றம், இப்படி நாற்றம் பிடித்த உடம்பு, இப்படிலாம் இருந்து 63 கிலோவாக கரைத்து காட்டினார். அந்த மாவுச்சத்து எப்படி எப்படிலாம் கொடுமை பண்ணுன்னு நிரூபித்து காட்டினார். மாவுச்சத்து நோவுச்சத்துன்னு ஜெர்மனி மருத்துவர் சொல்கிறார். இவர் பிறந்தது ஜெர்மனியாக இருந்தால் கூட தொழில் புரிந்தது அமெரிக்காவில் தொழில் புரிந்தார். இவர் சளி குறைந்த உணவின் மூலமாக தன்னுடைய கொடிய நோய்களை குணமாக்கி காட்டினார். இவரும் பல கொடிய நோய்கள், சக்கரை நோய், மூட்டு வலி, முழங்கால் வலின்னு கொடிய நோய்கள் இருந்தது. நான் இந்த ஜீரண நீரை அமைதிப்படுத்துவது என்றால் என்ன, ஒருவேளை உண்பான் யோகி என்றால் என்ன, இதையெல்லாம் கொஞ்சம் ஆய்வு செய்கின்ற பொழுது பேரறிஞர் வெங்கடேசன் என்கிற ஒரு புதிய விஞ்ஞானி கண்டுபிடித்தார். அவருடைய செய்திகள், அவருடைய ஆராய்ச்சிகள், தமிழ் இலக்கியங்களை ஆராய்ச்சி செய்திருக்கிறார், சித்தர் இலக்கியங்களை ஆராய்ச்சி செய்திருக்கிறார். இயற்பியல், வேதியியல், உயிரியல், பொறியியல், கட்டடக்கலையில் மிக தேர்ச்சி பெற்ற ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானி. இப்போ பல்வேறு துறையில் அவர் கண்டுபிடித்தது தான் அந்த விண்வெளி மருத்துவம். அவர் உணவில்லா மருத்துவம்னு சொல்கிறாரு. நான் அதை மேம்படுத்தி விண்வெளி மருத்துவம்னு சொல்கிறேன். என்னால் ஜீரண நீரை சாந்தப்படுத்தி ஒரு வருடம் நான் செல்ல முடியும். எந்த கோள்களுக்கும் ஒரு வருடம் நீளமுள்ள பயணமுடைய ஒரு இடத்துக்கு நான் செல்ல முடியும். அங்கே செயற்கை கருவிகள் செய்வதை காட்டிலும் மனிதனான இயற்கை கருவி நன்றாக வேலை செய்ய முடியும். ரோபோட்டை விட மனிதன் சிறப்பாக வேலை செய்ய முடியும். மனிதன்தான் ரோபோட்டை விட சிறந்தவன் என்று புரிந்து கொள்ள முடியும். தகுந்த பாதுகாப்பு உடை அணிந்து தான் நாம் போக முடியும். அதற்கான சூழலை நாம் உருவாக்கி கொள்ள முடியும். அதற்குத்தான் அந்த ஈர்ப்பு விசை மின்சார கருவி வர இருக்கிறது. சிறிதளவு முன்னேற்றம் கொண்டிருக்கிறேன், வெற்றி கொண்டிருக்கிறேன். நான் தொடர்ந்து பேசிட்டு வரேன். கவன்கல் சர்க்கரை முறை, கவன்கல் முறை, அப்புறம் எண்ணெய் ஆட்டுகின்ற செக்கு முறை, பழங்காலத்தில் 10,000 ஆண்டுகள் இருக்கிற எண்ணெய் ஆட்டுகின்ற செக்கு முறை, 10,000 ஆண்டுகளுக்கு முன்பாக இருக்கிற பானை சக்கரம், பானை செய்வதற்கு சக்கரங்களை பயன்படுத்துவார்கள் அந்த முறை, கவுன்கல்லை வேகமாக சுழற்றி யானைகளை விரட்டினார்கள் அந்த முறை, இதெல்லாம் சேர்த்துத்தான் வெங்கடேசனுடைய கருத்து உட்பட மையநோக்கு விசை ஏற்பட வைத்துக்கொண்டு ஒரு சிறு கருவி செய்து மின்சாரம் எடுத்து காட்டியிருக்கிறேன். தொடர்ந்து மணிக்கணக்காக ஓட வேண்டும்.
20 நிமிடம் இடைவெளி விட்டு அந்த கருவி ஓட்ட முடியும். மீண்டும் அரை மணி நேரம் இடைவெளி விட்டு 20 நிமிடம் ஓட்டலாம். தொடர்ந்து 6 மணி நேரமாவது ஓட்ட வேண்டும். அப்பொழுதுதான் அது மக்களுடைய பயன்பாட்டுக்கு வரும். குறைஞ்சபட்சம் ஒரு 2 மணி நேரமாவது தொடர்ந்து ஓட வேண்டும். இப்படிலாம் இருக்குது. கூடுதலாக இன்னொரு மின் இயக்கை வைத்துக்கொண்டு இன்னும் 2 மணி நேரம் ஓட்டலாம். இப்படியெல்லாம் யோசிச்சுட்ருக்குறோம். நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் பெறுவதற்கு நிறைய நம்ம முயற்சி செய்ய வேண்டியது இருக்குது. வெள்ளைக்கார மருத்துவத்தை மறுக்க வேண்டியது இருக்கிறது. வெளியில் ஏற்படுகின்ற கட்டிகளை அறுப்பதற்கும் ஒட்ட வைப்பதற்கும் திடீர் காயங்களுக்கு மட்டும்தான் வெள்ளைக்கார மருத்துவத்தை பயன்படுத்த முடியும். மற்றபடிக்கு தமிழ் மெய்யியல், ஜெர்மனி மெய்யியல், சமஸ்கிருதத்தில் இருக்கக்கூடிய அந்த பதஞ்சலி மருத்துவ கொள்கைகள், கீதையில் சொல்லப்பட்ட அந்த உணவு கொள்கைகள், பிரம்மசூத்திரத்தில் சொல்லப்படுகின்ற கொள்கைகள், இதெல்லாம் ஆசிரியர் மாணவனுக்கு சொல்வதை போல் இருக்கிறது. நாம் திருக்குறள் இருக்கிற சில முக்கியமான கருத்துக்களை மட்டும் நாம் பின்பற்றுகிறோம் தவிர திருக்குறள் இருக்கிற அனைத்தும் நமக்கு தேவை என்று யாரும் சொல்ல முடியாது. யார் யாருக்கு என்னென்ன தேவையோ அதையெல்லாம் திருக்குறளை பயன்படுத்திக் கொள்ளலாம். யார் யாருக்கு என்னென்ன தேவையோ அதை பதஞ்சலியில் பயன்படுத்திக் கொள்ளலாம். யார் யாருக்கு என்னென்ன தேவையோ கீதையில் இருக்கிற செய்திகளை பயன்படுத்திக் கொள்ளலாம். நாம் தப்பித்து போக வேண்டும் என்பதற்காகவே தமிழர்களால் உருவாக்கப்பட்ட சமஸ்கிருதத்தில் இருக்கிற சமஸ்கிருதத்துக்கு எழுத்து வடிவம் கிடையாது, பேச்சு வடிவம் தான். 1,00,000 ஆண்டுக்கு முன்பாக மனிதன் என்ன நினச்சிருப்பான்னா பேச்சு வழியில் தான் இருந்திருப்பான், பேச்சு வடிவத்தில் தான் இருந்திருப்பான். அதுக்கப்புறம் தான் அவங்க வரைஞ்சிருப்பாங்க, அப்புறம் தான் எழுத்து வடிவம் வருகிறது, தமிழ் எழுத்துக்கள் தோன்றின. இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். ஆக முதல்ல பேச கற்றிருப்பான், அதுக்கப்புறம் தான் எழுத கற்றிருப்பான். இதுதான் இருக்க முடியும். எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு. செயற்கறிந்த கடைத்தும் இயற்கை அறிந்து செயல், செயற்கை அறிந்த கடைத்தும் இயற்கை அறிந்த செயல்னு சொல்லுவாங்க. ஊழையும் உப்பக்கம் காண்பார் உழைவின்றி தாழாது உயிற்றவர். அந்த தொடர்ந்து நாம் அந்த உணவின் விஷத்தை நாம் புரிந்து கொள்ளாத வரைக்கும் நாம் எந்த நன்மையும் நாம் இயற்கையிலிருந்து பெற்றுக்கொள்ள முடியாது. தன் நோயை குணப்படுத்த தெரியாதவன், தன் உடலை ஆளத் தெரியாதவன் எப்படி பிறரை ஆளுமை செய்ய முடியும்? தன்னைத்தான் காதலன் ஆயின் இணைத்தொன்றும் துன்னற்க தீவனை பால் சொல்லுவார். தன்னைத்தான் முதல்ல நேசிக்கணும். தன் உயிரை எப்படி போக்காமல் வச்சுக்கணுமோ அதே போலத்தான் அடுத்த உயிரையும் நாம் போக்காமல் இருக்க வேண்டும். தன் உயிரை போக்கிக் கொண்டு நீ அடுத்து இப்படி மேலே வாழ கற்றுக்கொள்ள சொல்வது என்று நியாயம்? நோயற்ற வாழ்வை குறைவற்ற சூழல்னு சொல்லிட்டு தொண்டையில் எப்போ பாரு கபம் இருக்கிறது, மூக்கில் எப்போ பாரு கபம் இருக்கிறது, வாயில் எப்போ பாரு ஒழுகிட்டே இருக்கிறது. ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும்.
அந்த அந்த கீரையும் தண்ணீரும் ரொம்ப முக்கியமானது. வேக வைத்த கீரையும் தண்ணீரும் ரொம்ப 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 முக்கியமானது. கீரையும் தண்ணீர் உணவுப் பொருள் அல்ல, ஆனால் அதன் மூலமாக இரத்தத்தையும் பெருங்குடலையும் தூய்மை செய்வதற்காக செய்யக்கூடிய ஒரு மருத்துவம், அவ்வளவுதான். ஆற்றல் என்பது வேறு. ஆற்றல் ஆவதும் இல்லை, ஆற்றல் அழிவதும் இல்லை. ஆனால் போதையை ஏற்றி கொள்ளலாம், போதையை இறக்கிக் கொள்ளலாம். போதையை ஏற்றிட்டோம்னா அதை இறங்கிடும், நீங்கள் இறக்க தேவையில்லை. இட்லி சாப்பிட்டீங்கன்னா தூக்கம் வரும், அப்புறம் வந்து மயக்கம் தெளிஞ்சிரும். அப்புறம் மறுபடியும் போதைப் பொருள் இட்லிங்கிற மாவு பொருளை போட்டோம்னா மறுபடியும் மயக்கம் வந்துடும், அப்புறம் வந்து விழிப்பு வந்துடும். மயக்கம் என்பது மயக்க ஊசிங்கிறாங்களே, அது போதை ஊசி தானே. போதைக்கு போட்டாலும் மயங்கி கிடக்கிற ரெண்டும் ஒன்று தான். மயக்க ஊசினாலும் ஒன்று தான், போதை ஊசினாலும் ஒன்று தான். எந்த வழியும் தெரியாமல் இருக்கணும், அதுதான் மயக்க ஊசி, அதுதான் போதை. சாராயம் குடித்து விட்டு, பிராந்தி கொடுத்து விட்டு, கஞ்சா போன்ற அபின் ஹெராயின் என்று சொல்லக்கூடிய கொடுமையான அந்த மூக்கின் வழியாக இழுத்தல், வாயின் வழியாக இழுத்தல், இப்படி இருக்கும் பொழுது நரம்பு மண்டலம் தூக்கப்பட்டு அது அப்படியே கிடப்பாங்க. ஆண்களும் பெண்களும் மேலை நாட்டில் அப்படித்தான் கிடக்கிறாங்க. அவர்களை என்ன சித்திரவதை பண்ணால் அவங்களுக்கு தெரியாது. அவர்கள் பிறரையும் சித்திரவதை செய்வார்கள். தான் இப்படியெல்லாம் கெடுக்கப்படுகிறோம், இப்படியெல்லாம் கீழே கிடக்கிறோம், இப்படியெல்லாம் திறந்த வெளியில் கிடக்கிறோம் என்ற உணர்வும் இருக்காது. அதனால தான் இந்த போதைக்கு அடிமையானவர்களை திருத்த முடியாது என்று வள்ளுவர் சொல்கிறார். போதைக்கு அடிமையானவர்களை திருத்த முடியாது என்று வள்ளுவர் பதிவு செய்கிறார். நானும் அப்படித்தான் சொல்கிறேன். உணவு என்கின்ற போதைக்கு அடிமையானவர்களை ஒன்றுமே செய்ய முடியாது. உணவை வந்து கடின உழைப்புக்கு மட்டும் பயன்படுத்த முடியுமே தவிர, கடின உழைப்பு நல்ல கடுமையாக வேகமாக ஓடுகின்ற பொழுது போதைப் பொருள் பயன்படுத்துவாங்க விளையாட்டு வீரர்கள். கடுமையான உடலை வருத்துகின்ற பயிற்சி செய்கின்ற பொழுது வழி தெரியாமல் இருக்கிறதுக்காக இன்றைக்கும் போதை மருந்து பயன்படுத்திக்கிறாங்க. அப்படித்தான் விளையாட்டு வீரர்கள் அதை நம்புகிறாங்க. தன் உண்மையான உடல் வலிமையை நம்பாமல் அந்த போதைப் பொருளை அனபாலிக் ஸ்டீராய்டு என்று சொல்லக்கூடிய கொடுமையான ஸ்டீராய்டு அதெல்லாம் வந்து அந்த காலத்தில் மறைமுகமாக ஓட்டப்பந்தய வீரர்கள் மற்றும் விளையாட்டு வீரர்களுக்கெல்லாம் ஒரு நாடு செலுத்தி அவர்களை போலியாக வெற்றி செய்ய வைத்தது. பிற்பாடு தான் மனிதனுக்கு மீறிய இந்த எப்படி இந்த ஓடுறாங்க, எப்படி இதெல்லாம் செயல்படுறாங்கன்னு ஒரு சந்தேகப்பட்டு தான் ரத்தத்தை பரிசோதனை செய்து அப்புறம் பார்க்கின்ற பொழுது ரத்தத்தில் தேவையற்ற நச்சுப் பொருள் இருக்குது. சாதாரண நச்சுப் பொருளை காட்டிலும் வேறு நச்சுப் பொருட்கள் கண்டுபிடிச்சும் காட்டி தான் இன்றைக்கி சிறுநீர் மாதிரி ரத்தம் மாதிரி ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் அவங்க முதல் பரிசை அறிவிக்கிறார்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா போதைப் பொருளை போட்டுருவாங்க. இன்றைக்கும் பார்க்குறீங்களா இல்லையா? சிறுநீர் பரிசோதனை செய்யாமல் எந்த முதல் பரிசும் அறிவிக்க முடியாது அப்படின்னு எந்த அளவுக்கு. அதே போல தான் இந்த உணவு தான். கடுமையாக வேலை செய்கிறப்ப நீங்கள் பழங்க. இப்போ நான் கூட இன்றைக்கி கடுமையான வேலை செஞ்சுட்டு இருக்கேன் ஒரு 4-5 மாதம் பட்டறையில். அப்போ வந்து என்ன பண்ணுறேன், எலுமிச்சை மழை தேநீர் குடித்தா எனக்கு போதை ஆகிக்குது.
கூட 2 வேர்க்கடலை வச்சுருங்க, பச்சை வேர்க்கடலை 2 அப்படின்னு மென்று சாப்பிட்டா அப்படியே பயங்கர திருப்தி வரும். 15 இட்லி சாப்பிட்ட மாதிரி இருக்குது. உடம்பும் ஏறுறதில்லை. என்ன அதில் இருக்கிற விஷம் வந்து கண்ணில் கொஞ்சம் ஏறிக்கும், அவ்வளவுதான். மற்றபடிக்கு பெரிய துன்பம் துயரம் எதுவும் இல்லை. கடந்த இப்படி 20 வருஷமாக 35 வருஷம் 30 வருஷமாக ஓட்டியாச்சு. எப்படியோ 30 வருஷமாக ஆராய்ச்சி பண்ணி பல வகையில் சொல்லியாச்சு. வெளியே வரக்குன வர்றதில்லை. தன் சொந்த இடத்துல 1 ஏக்கர் பரப்பளவில் கொண்டு வந்துட்டேன். எல்லாம் இந்த 17 வருஷமாக சிறு சிறுக சேர்த்து வச்ச பணத்தெல்லாம் உழைத்தது, சிறு சேமி பண்ணது, மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தபடியே வச்சுக்கொண்டு வெங்கடேசன் சொல்கிற மாதிரி ஒரு கல்விச்சாலை உருவாக்கிட்டேன். அதில் தான் விண்வெளி மருத்துவம் சொல்லித்தர போகிறேன். நல்ல வேளை இப்போ ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்கிறனால 6 மாதம் தங்கியிருந்தால் போதுமானது. இந்த 12 ஆண்டுகள் எங்களுக்கு வீட்டிலேருந்து செய்யலாம். வருடத்திற்கு ஒரு முறை நேரில் வந்து சந்தித்து விளக்கம் சொல்ல வேண்டும். முதல் நாள் தொடங்கிய பொழுது என்ன ஆர்வமாக இருக்கிறீங்களோ அந்த ஆர்வம் 12 ஆண்டுகள் இருக்க வேண்டும். அப்படிலாம் சோதிச்சுட்டு தான் வந்து உங்களுக்கு சொல்லித் தருவேன். சும்மா எடுத்தேன் கவிழ்த்தேன் வந்து ஒரு 17 வருஷத்துக்கு முன்னாடி இப்போ ஒரு போன வருஷம் சொல்லிக் கொடுத்த மாதிரியெல்லாம் நான் சொல்லித்தர தயாரில்லை. அது தேவையும் மற்றது. நான் தவறாகவே அனைவரும் இதை புரிந்து கொண்டு வாழக்கூடாது என்பதற்காகத்தான் நான் கடுமையாக சில விஷயங்களை பண்ணியிருக்கிறேன். அதில் கூர்ந்து பொறுத்தள்ள வேண்டும். மாணவர்கள் வந்து பிறருக்கு சொல்லித்தர கடமைப்பட்டவங்களாக இருக்கணும். தேவைப்படும் பொழுது பிறகு இறங்கி போய் சேவை பண்ணணும். நீங்கள் சொல்லித்தரணும். நான் 17 ஆண்டுகள் பல ஊர்களுக்கு போய் சொல்லிக் கொடுத்து, வலுக்கட்டாயமாக சொல்லிக் கொடுத்து இருந்து நான் பசி தாகத்தை கட்டுப்படுத்தி நான் உணவு கட்டுப்பாட்டு இருந்து தான் பலருக்கு சொல்லிக் கொடுத்தேன். என்னை பார்த்து தான் பல பேர் கற்றுருக்கிறாங்க. அதனால் அந்த மாதிரி இருக்கணும். உணவை தேவைப்படும் பொழுது போதைப் பொருளாக நீங்கள் 100 முறை கூட பயன்படுத்திக்கலாம், 1,00,000 முறை கூட பயன்படுத்திக்கலாம். 1,00,000 முறை செய்தாலும் நீங்கள் தூய்மை செய்ய வேண்டும். இதிலிருந்து எங்கேயும் நீங்கள் மாறக்கூடாது. இதுதான் நோயற்ற வாழ்வை, குறைவற்ற செல்வம். இதுதான் உடம்பை காப்பாற்றுவது. இதை பற்றி 50 நூல்களை தொகுப்பு தான், 50 60 மேற்பட்ட நூல்களை தொகுப்பு தான் இது. தனிப்பட்ட திருவள்ளுவரோ, தனிப்பட்ட திருமூலரோ, தனிப்பட்ட பதஞ்சலியோ, தனிப்பட்ட நாசா விஞ்ஞானிகளை பற்றியோ, தனிப்பட்ட இஸ்ரோ விஞ்ஞானிகளை பற்றியோ இன்னும் ஏராளமான கட்டுரைகள் இருக்கின்றன. அதெல்லாம் தனிப்பட்ட அதெல்லாம் தொகுத்து கூறக்கூடிய தொகுத்தல், விரித்தல், தொகை விரித்தல், மொழிபெயர்த்தல், யாத்துதல் என்று தொல்காப்பிய பெருமகனார் சொல்லக்கூடிய அந்த இலக்கண ஆய்வுக்கு உடன்பட்டு தான் இந்த நூல் இருக்கிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். தன்னுடைய சொந்த வாழ்க்கை ஒரு நூலும் அல்ல. தான் எப்படி தப்பித்து கொண்டேன் அந்த நன்றி உணர்ச்சியின் காரணமாக உலகம் தப்பிக்க வேண்டும் என்பதற்காகவே திருவாளர் வெங்கடேசன் அவர்கள் பதிவு செய்தார் என்று புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இப்போது எத்தனை செய்திகள் அவர் சொல்லியிருக்காரு. நிறைய ஆதாரங்கள் இருக்கிறது. ஹீரரத்ன மணிக்கு பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே போல் கிரியா யோகத்தை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. இதெல்லாம் வந்து கிரியா யோகம்னு ஒன்று இருக்கு இல்லையா? நான் வந்து இந்த ரத்தத்தை தூய்மை செய்வதை பற்றி ஏற்கனவே பேசியிருக்கிறேன். இந்த ரத்தம் ஏன் கெட்டு போகிறது? மாவு, கொழுப்பு, புரதம், கரிம தாதுக்கள். இந்த மாவு வந்து கரிம தாதுக்கள், கொழுப்பும் கரிம தாதுக்கள், புரதம் கரிம தாதுக்கள், மூணுமே உடம்பில் ரத்தத்தில் யூரிக் ஆசிட்னா உப்பு அமிலத்தை அதிகப்படுத்தும். அப்புறம் கிரியேட்டினைன் என்று சொல்லக்கூடிய அந்த கடுமையான உப்பு அதிகப்படுத்தும். இதெல்லாம் வந்து கடுமையான நரம்பு தளர்ச்சி உண்டாக்கும், கடுமையான மூத்திர நோய்கள் உண்டாக்கும், கடுமையான காமாலை உண்டாக்கும், கடுமையான கல்லீரல் பாதிப்பு உண்டாக்கும். எது? இந்த கிரியேட்டினைன். இரத்தச்சோகை உண்டாக்கும், நடக்க முடியாது. இரத்தச்சோகை வந்துட்டுன்னா புற்றுநோய் வரும், என்ன வேணால் வரலாம். எல்லாம் இந்த மாவு என்கிற புரதம் பண்ணுகின்ற கொடும் விஷம். அதெல்லாம் வந்து போதைப் பொருள், செரிக்க முடியாது. அந்த உணவு குறை உடைக்கவே முடியாது. அதுக்கான ஜீரண நம்ம உடம்புல இல்லை. நாம் சாப்பிட்ற உணவையெல்லாம் செரித்து கடுகளவு கூட உடம்புல தங்காமல் வெளியேற்றுற மாதிரி உடம்பு இருந்துட்டால் நமக்கு இது வரைக்கும் நோயே வராது. நீண்ட காலம் வாழ்ந்துகிட்டே இருக்கலாம். ஆனால் சொந்த முயற்சியை தான் நீண்ட கால் வாழ வேண்டும் என்று இயற்கை நம்மை விதிக்கிறது. அதற்கு வாத்தியார் வேண்டும் என்று சொல்கிறது. திருவள்ளுவர் கூட மறைமுகமாக மதிநுட்பம் நூலோடு, திருமூலர் கூட, இந்த திருவள்ளுவர் கூட மதிநுட்பம் இருந்தால் பத்தாதப்பா, மதிநுட்பமோடு நூல் வேண்டும் என்பார். மதிநுட்பம் நூலோடு உடையார்க்கு, மதிநுட்பம் நூலோடு உடையார்க்கு. மதிநுட்பம் புரிஞ்சு போச்சு. நூல்னா என்ன? அப்போ நூலோரா நூலா? நூல் யாரால் எழுதப்பட்டிருப்பாங்க? நல்ல சான்றோர்களால் எழுதப்பட்டதா நூலுன்னு சொல்ல முடியும். அயோக்கியர்கள் எழுதப்பட்ட நூல் எப்படி சொல்ல முடியும்? ஆக நோயை குணமாக்க முடியாது என்று சொல்லிக்கொண்டு நோயினுடைய பக்க விளைவுக்கு மட்டும் மருந்து மாத்திரை கொடுப்பது எப்படி வந்து நூலோர்னு சொல்ல முடியும்? ஆக மதிநுட்பம் நூலோடு உடையார்க்கு, மதிநுட்பம் நூலோடு உடையார்க்கு அதிநுட்பம் யாவுல முன்னிற்பவை. With cautious care pursue a thing impossible there is nothing. With cautious care pursue a thing impossible there is nothing. துரத்தி கொண்டே போனால் எந்த ஒரு பொருளையும் பிடித்து விடலாம். தொடர்ந்து முயற்சி பண்ணணும், வேறு வழி இல்லை. அதனால இந்த ஜீரண நீர் என்பது இயற்கையில் ஏற்பட்டிருந்தாலும் கூட அதை அமைதியான முறையில் சாந்தப்படுத்த வேண்டும். அந்த அமைதியான முறையில் சாந்தப்படுத்துவதுதான் நீர். நீரை கூட மருந்தாக இருந்தாலும் அதிகப்படியாக நீர் குடிச்சிங்கன்னா கண்டுபிடிக்கும். நீங்கள் பொட்டுக்கடலை வாழைப்பழத்தை தின்னு போட்டு அதிகம் நீர் குடிச்சிங்கன்னா திடீர்னு ரத்தத்தில் தண்ணி சத்து அதிகமாகும். அப்போ என்ன ஆகும்னா அது உடம்பு என்ன பண்ணும், தன்னை சரி செய்வதற்காக ஒரு வகையான கிடுகிடுப்பை நடுநடுக்கத்தை உண்டாக்கி ஒரு மாதிரி கையால் அப்படி பிடிச்சிக்கிற மாதிரி உண்டாக்கும். அப்போ என்னன்னா ரத்தத்தை தண்ணி சத்து அதிகமாக போச்சு. மூளையிலிருந்து செய்திகள் வந்து எங்கேயும் போகாது. மூளையிலிருந்து உடம்பு மின்சாரத்தில் இயங்கிட்டு இருக்கு. மூளையிலிருந்து மின்சார சமிகைகள், மின்சார குறியீடுகள் வந்து எல்லா உடம்புக்கும் பரவணும். அப்போ ரத்தத்தில் அடர்த்தி குறைஞ்சங்காட்டி, நீர்த்து போனங்காட்டி பாஸ்பரஸ் பொட்டாசியம் நீர்த்து போயிடும். தண்ணிச்சத்து அதிகமாக இருந்தங்காட்டி அப்போ வந்து ஒரு தற்காலிகமாக ஒரு 5 நிமிடம் கெண்டை பிடிக்கும். அப்போ சிறுநீர் பிரிஞ்சுதுன்னா சரியாக போயிடும். ரத்தம் எப்போதுமே தன்னை தூய்மையாக வைத்துக் கொள்ள முடியும். தன் அடர்த்தியை மாற்றிக்கொள்ள விரும்புகிறதே கிடையாது இயற்கை. இயற்கை தன் அடர்த்தியை மாற்றிக்கொள்ள விரும்பவே விரும்பாது. தண்ணிச்சத்து அதிகமாக போனால் கூட கண்டுபிடிக்கும்னா பார்த்துக்குங்களேன். தண்ணி அது எதுவுமே திங்காமல் கண்டபடி வறட்டு உணவை தின்னு போட்டு அப்படியே மயங்கி கிடக்கிறப்ப கண்டுபிடிக்கும்.
நாம் இந்த மாதிரி உணவு பழக்கத்தை இந்த மாதிரி இயற்கை உணவுகளை கூட அதிகமாக நீர்ச்சத்து போச்சுன்னா கெண்டை பிடிக்கும். இந்த கெண்டைங்கிறது ஒரு வினாடி ஏற்படுகிற ஒரு போலியான ஒரு நோய் மாதிரி இருக்கிற ஒரு தற்காலிக, இந்த 2 வினாடிக்கு இருக்கிற தற்காலிக நோய், அல்லது 2 நிமிஷம் 3 நிமிஷம் இருக்கிற ஒரு தற்காலிக நோய் தான் அந்த கெண்டை பிடித்தல்னு போயிடும். 2 நிமிஷத்துக்கு சரியாக போயிடும். அப்படி நீங்கணும்னு வச்சுக்கோங்க, சிறிதளவு எலுமிச்சை சாறு உப்பு போட்டு சர்க்கரை கூட எலுமிச்சை சாப்பிட்டீங்கன்னா டக்குன்னு அதை நிற்கும். உடம்பு தானே சரியாக ஒரு அரை 10 நிமிஷம் ஆகும். இப்படியும் செய்யலாம். இப்படியெல்லாம் வந்து அந்த அழுத்தி வைக்கலாம். இப்படி புரிஞ்சுக்கிட்டு முன்னேறுங்க, நோயற்ற வாழ்வு வாழுங்க. உங்களுக்கு எந்த வகையான தீமைகளும் உங்களுக்கு ஏற்படாது என்பது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால இந்த இடத்துல கிரியா யோகம்னா என்ன தெரியுமா? அந்த பாபாஜி என்று சொல்லக்கூடிய ஒரு அறிவாளி உங்களுக்கு தெரியும், தமிழர்னு தெரியும். அவர் கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளாக இமயமலையில் இருக்கிறாருன்னு உங்களுக்கு தெரியும். அவர் வாழ்வதாக நம்புகிறாங்க. பல பேர்த்துக்கு மேற்கு வங்காளத்தில் பல பேர்த்துக்கு ஆசிரியராக இருந்திருக்கிறாரு. பல நடிகர்களுக்கு கூட ஆசிரியராக இருந்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற ரஜினி கூட அவருக்கு தன்னை குரு என்றெல்லாம் அவர் சொல்லுகிறார். இதெல்லாம் நாம் கொஞ்சம் கவனிக்க வேண்டும். மேற்கு வங்காளத்தில் இவருக்கு வந்து பாபாஜி ஆசிரியராக இருந்திருக்கிறாரு. பாபாஜி பார்த்ததாக சொல்கிறாரு. இவற்றிருந்ததை கற்றுக்கிட்டேங்கிறாரு. புரியுதுங்களா? இவங்களாம் மேற்கு வங்காளத்தை சேர்ந்தவங்க. இவரெல்லாம் யார்? மேற்கு வங்காளத்தை சேர்ந்தவங்க. புரிஞ்சுக்குங்க. ஆக இது வெறுமனே தனிப்பட்ட ஒரு குறிப்பிட்ட மனிதனை சொல்லுவதல்ல, பல நூல்களை தொகுப்பு தான் இது. இதை பற்றி கூட இந்த புத்தகத்தில் இருக்குது. இவர் என்னென்ன ஆராய்ச்சி பண்ணாருங்கிற செய்தி இந்த புத்தகத்தில் இருக்குது. புரியுதுங்களா? நன்றி, வணக்கம்.